ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து சங்கரா மீன் குழம்பு பார்க்கலாம். சங்கரா மீன் வந்து 1 கிலோ வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் சின்ன மீன் தான். சின்ன மீனில் குழம்பு வச்சா நல்லா டேஸ்ட்டு வரும். வாங்க இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். 2 வெங்காயம், 3 தக்காளியில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா, நல்லா நீட்டு பச்சை மிளகா அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், கீனி வச்சுருக்கேன். புளி வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன், ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ கடாய் வச்சுட்டு சங்கரா மீன் கொஞ்சம் பாத்திரம் வந்து கொஞ்சம் அகலமாக வச்சுக்கிட்டால் மீன் வந்து குழம்பு வச்சதுக்கப்புறம் எடுக்கும் போது உடையாமல் வரும். நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இதில் வந்து ஒரு 1/2 ஸ்பூனு மிளகும் வெந்தயமும் போடுறேன். இந்த வெந்தயம் பொரியும் போதே கடுகு போட்டுக்கலாம். இது மூணும் பொரிஞ்சதுக்கப்புறமா பச்சை மிளகா. பச்சை மிளகா பொரிஞ்சு இதில் வெங்காயம் போட்டுடலாம். இதில் வந்து சின்ன வெங்காயம் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நான் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரணும். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம புளியை கரைச்சிக்கலாம். வதங்கட்டும். புளியை கரைச்சி நம்ம பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம் தனியாக. இதுக்கு வந்து கரைச்சி நம்ம தக்காளியை கூட நம்ம கையிலேயே நல்லா பிழிஞ்சு கரைச்சி எடுத்தோம்னா தான் நல்லா குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 2 தக்காளியுமே நான் பிழிஞ்சிக்கிறேன் கையில். இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சா அரைக்க வேண்டாம், இந்த மாதிரியே செய்யுங்க. 2 தக்காளியும் நான் பிழிஞ்சிட்டேன். இப்போ வெங்காயம் வதங்கி வந்துருச்சு.
பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு பாருங்கள். இதில் இப்போது ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, இந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியை சேர்த்துட்டு இதுவும் நல்லா வதங்கி வரணும். நல்லா கொத்தி விட்டு கொத்தி விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சுருளாக வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் பூண்டு சேர்க்கணும். பூண்டு வந்து முழுசாக போடுறதுனால போடலாம். நான் வந்து நசுக்கி சேர்த்துக்கிறேன். ஒரு 5 பல் பூண்டு போடுறேன். பூண்டு சேர்த்து இதையே நல்லா வதக்கி எடுத்துடலாம். தக்காளியை நல்லா கொத்தி விட்டு அந்த தக்காளியோட உரு இல்லாமல் நல்லா சுருளாக வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இந்த புளி கரைசலில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்டில் அரைச்ச தூள் தான் மிளகாத்தூள். இதில் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். தேவையான அளவு உப்பு போட்டு வந்து கையிலே நான் கரைச்சிடுறேன். கையில் கரைச்சி கை எரியும்னு நினைக்கிறவங்க கரண்டியில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த கரைசலை நம்ம இந்த குழம்புல ஊற்றிக்கலாம். கடாயில் ஊற்றிட்டு இப்போ இந்த கிண்ணத்தையும் கொஞ்சம் அலசி ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள்லாம் தனியாக நிற்கிது, அதையும் சேர்த்து அலசி ஊற்றிடலாம். ஊற்றி இப்போ மூடி வச்சு கொதிக்க விட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும். வந்து இதில் மாங்காவும் கத்திரிக்காவும் சேர்க்க போகிறேன். நல்லா குழம்பு ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். மாங்காவை கட் பண்ணிக்கிறேன். சின்ன மாங்காய் தான் இது. ஆனால் பெருசாக இருந்ததுன்னா மாங்காவை இந்த இதுவையும் 2ஆக போடுவேன். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கொத்து கொத்தாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். குழம்பு ஒரு 2 கொதி வந்துருச்சு. இப்போது இதில் கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய், 1/4 கிலோ கத்திரிக்காயையும் நான் போடுறேன் ஒன்றா. இந்த மாதிரி போடும்போது கத்திரிக்காய் வந்து குழஞ்சி போகாமல் முழுசாகவே கிடைக்கும். மீன் சாப்பிடாதவங்க கத்திரிக்காய் சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் கத்திரிக்காய் சேர்க்குறேன்.
காய் போட்டு நல்லா 2-3 கொதி வந்ததுக்கப்புறமா, 2-3 கொதினா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த மாதிரி கணக்கு வச்சுக்குங்க. ஒரு ஆஃப் பாயில் வந்துடணும். கத்திரிக்காய் ரொம்ப ஃபுல்லாக வெந்துடாமல் அந்த மாதிரி வரும்போது மாங்காவும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ மாங்காவும் இந்த டைமில் போடும்போது கத்திரிக்காய் ஒரு அரை வேக்காடில் வெந்திருக்கும் போது மாங்காய் போட்டு மாங்காவும் நல்லா வெந்து வந்துடுச்சின்னா கத்திரிக்காவும் வெந்துடும். மாங்காய் வெந்துருச்சு. நான் அமுக்கி பார்க்குறேன் பாருங்கள், அது பாருங்கள் வெந்துடுச்சு மாங்காய், அவ்வளோதான். கத்திரிக்காவும் வெந்துட்டுருக்கோம். கத்திரிக்காய் செக் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்க்குறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த சங்கரா மீனை எடுத்து போட்டுடலாம் மீன் குழம்புல. கொத்தமல்லி இதுக்கு ஹைலைட்டு தான் கொத்தமல்லி, நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். சங்கரா மீன் குழம்பு வச்சிங்கன்னா, மீன் குழம்பு வச்சா கண்டிப்பாக கொத்தமல்லி சேருங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும் வாசனையும். இப்போ மீன் போட்டதுக்கப்புறமா ஒரு கொதி விட்டால் போதும். குழம்பு மீன் போட்டதுக்கப்புறம் கொதிக்காமல் அப்படியே சைலண்ட்டாக இருக்குதா? மீன் போட்டு குழம்பு ஒரு கொதி வரும் பாருங்கள், அது வருது பாருங்கள், சுற்றி பபுள்ஸாக வருதா, அவ்வளோதான் போதும். இந்த அளவுக்கு கொதித்து வந்தால் போதும். எல்லா மீனும் குழம்புல உள்ளே இருக்குதான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற மாதிரி இல்லாமல் எல்லாத்தையும் குழம்பு உள்ளே வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடுங்க. மூடிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் 1 ஹவர் இதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா மீன் குழம்பு மீன் நல்லா உப்பு ஏறி மீன் குழம்புலையும் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், மீன் எல்லாம் நல்லா வெந்து கரண்டி கூட வந்து இந்த மாதிரி கரண்டி, இந்த சங்கரா மீன் எந்த குழம்பு மீன் குழம்பு வச்சாலும் இந்த மாதிரி கரண்டி வச்சு நீங்கள் எடுத்து ஊற்றும் போது மீன் எல்லாம் உடையாமல் அப்படியே முழுசாக கிடைக்கும், உங்களுக்கு முழுசாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு கரண்டி போடாமல் இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணுங்கள். கத்திரிக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கு. சாதம் வடித்து வச்சுட்டேன். மீன் குழம்பும் ரெடி. மீன் குழம்பு நைட்டு வச்சுட்டு காலையில் சாப்பிடுங்க, இன்னும் அட்டகாசமாக இருக்கும்.
சங்கரா மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வைக்கிறதும் இப்படி தான் இருக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.